Tamil Thalaivas team Pro Kabaddi League season லெவனுக்காக இரண்டு கோச்சஸை டிஃப்ரெண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணி ஒரு சூப்பரான பிளான் போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு கோச் உள்ள வந்ததில் தமிழ் தலைவாஸுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு? முக்கியமாக சேரா அண்ணா, தர்மராஜ் சேரலாதன் அண்ணா உள்ள வந்திருக்காரு. ஸோ தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா? இந்த வீடியோவில் தமிழ் தலைவாஸோட பிகேஎல் சீசன் லெவன் பற்றின ஒரு குயிக்கான ப்ரிவியூ. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, Pro Kabaddi League season eleven அதற்கான ஆக்ஷன் எப்போன்னு கூட நமக்கு தெரியாது. ஆகஸ்டோட மிட்ல வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ரூமர் இருக்கு. இல்லை ஆகஸ்டோட எண்ட் ஆஃப் the மந்த்ல வந்து வரலாம் அப்படிங்கிறதுக்கான அப்டேட் மட்டும் தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு தமிழ் தலைவாசை பொறுத்த வரைக்கும் இரண்டு கோச்சஸ் பிகேஎல் சீசன் லெவனுக்காக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இரண்டு கோச்சுக்கும் வேற வேற பதவி. இங்க ஹெட் கோச், அசிஸ்டன்ட் கோச் அப்படிங்கிற ஒரு பதவி கிடையவே கிடையாது அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ராட்டஜி கோச்சா தர்மராஜ் சேரலாதன் அண்ணா அண்ட் சீஃப் கோச்சா உதயகுமார் சார் இருக்காரு. ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு பொசிஷன் தான், ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதற்கு முன்னாடி அது அவைலபிளா இருக்கு, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா கூட இன்னுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு. ஸோ இந்த ரெண்டு கோச்சுக்கான அப்ரோச் எதுக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்டீங்கன்னா டீமை வந்து பில்ட் பண்றதுக்கு தான். ஸோ புனேரி பல்டன் நீங்க பார்த்துருப்பீங்க. புனேரி பல்டனோட பெரிய சக்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனுகுமார் இருந்த சமயத்தில் ஒரு சில யங்ஸ்டர்ஸை உள்ள எடுத்து அவங்கள வந்து க்ரூம் பண்ணி அவங்க நல்ல அளவுக்கு வளர்த்து இப்போதைக்கு அந்த டீம் வந்து செம ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா அதற்கு அந்த யங்ஸ்டர்ஸை கண்டுபிடிச்சி ஸ்கவுட் பண்ணி உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸை கொடுத்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து இப்போ அந்த டீம் பில்ட் பண்ணி பெரிய அளவில் நிற்கிது. ஸோ இதே மாதிரியான விஷயத்தை தமிழ் தலைவாசும் ஒரு சில பிளேயர்ஸுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி திரும்பவும் டீமை வந்து பில்ட் பண்ணலாம் யங்ஸ்டர்ஸை வச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கோச்சிங் மூவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படா பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுமா இல்லை தெரியாதான்னு தெரியல. தமிழ் தலைவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸா என்ஒய்பியா உள்ள வந்தவங்க தான் எம் அபிஷேக், சாகர், சாஹில், மோஹித் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாருமே. அவங்களெல்லாம் தொடர்ந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இமன்சு, சாகர், அபிஷேக் இந்த மூணு பேரும் கடைசி நாலு ஐந்து சீசனா தமிழ் தலைவாசால ரீட்டைன் பண்ணப்பட்ட பிளேயர்ஸாவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நம்பிக்கை கொடுத்து அபிஷேக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸுக்கு எப்பயோ தூக்கி போட்டிருக்கலாம். பட் அபிஷேக் அப்படிங்கிறவர் ஒரு மேட்ச் வின்னர் அப்படிங்கிறது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தெரியும். அதனால இப்போ வரைக்கும் வச்சிருக்காங்க. அடுத்த சீசனும் அவர் இருப்பாரு. அவருக்கு சப்போர்ட்டா தர்மராஜ் சேரலாதன் அண்ணா இங்க இருக்காரு. ஸோ அவரை ரிலீஸ் பண்ண போறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி தமிழ் தலைவாஸ் தங்களோட கோர் டீமை பில்ட் பண்றதுக்காக இந்த ரெண்டு கோச்சஸ் அப்படிங்கிற அப்ரோச்சை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நான் மெயினான விஷயத்துக்குள்ள வரேன். ஸோ இங்க தர்மராஜ் சேரலாதன் அண்ணாவோட ரோல் என்னவா இருக்கலாம், இதை பத்தி நான் லைட்டா தொட்டுட்டு அப்படியே போயிருக்கேன். ஸோ தர்மராஜ் அண்ணா நான் முன்னாடி சில வீடியோஸ்ல சொன்ன மாதிரி இன் மேட்ச் அண்டு மேட்ச் அன்னைக்கு என்ன பண்ணணும், அதாவது மேட்ல இருக்க போகிறது தர்மராஜ் சேரலாதன் அண்ணா தான், பிளேயர்ஸ் கூட போக போகிறது அவர் தான், அவர் தான் எல்லா ஸ்ட்ராட்டஜி முடிவு பண்ண போறாரு. தமிழ் தலைவாஸ் எந்த ஸ்டார்டிங் செவனை இறக்கணும், யார் எங்கே ப்ளே பண்ணணும், யார் சப்ஸ்டியூட்டாக உள்ளே வரணும், எந்த பிளேயருக்கு பதிலாக எந்த பிளேயரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், எந்த பிளேயருக்கு என்ன ரோல் இருக்குது, யார் எங்கே ரைட் போகணும், யார் எப்போ ரைட் போகணும், யார் யாரை டேக்கிள் பண்ணணும், எந்த டிஃபென்சிவ் பிளேயர் எந்த பொசிஷனில் நிற்கணுங்கிற வரைக்கும் ஒட்டு மொத்தமாக பண்ண போகிறது நம்ம தர்மராஜ் சேரலாதன் அண்ணா தான். பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா கேம் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே சேரா அண்ணா தான் முடிவு பண்ண போகிறாரு. எந்த டீமுக்கு என்ன பண்ண போகிறதுல இருந்து எந்த பிளேயர் ஆடணுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் பண்ண போகிறது சேரா அண்ணா தான். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ உதயகுமாருக்கு என்ன ரோல் கிளியராக சொல்லணும் அப்படின்னா, உதயகுமார் சாரை பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போ தர்மராஜ் சேரலாதன்னா இந்த பிளேயரை இறக்கலாம் அந்த பிளேயர் இறக்கலாம்னு முடிவு பண்ணுவார். பட் அங்கே ஒரு பிளேயர் வேணும்ல, அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிளேயர் அவர் இருக்கணும் இல்லை, அவர்கிட்ட அந்த ஒரு டேலண்ட் இருக்கணும்ல. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உதயகுமார் சார் இருக்காரு. அதாவது ஸ்கவுட் பண்றதுக்கு, ஸ்கவுட் பண்ணி டீமோட கோரை வந்து பில்ட் பண்றதுக்காக உதயகுமார் சாரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மேட்ச் இல்லாத சமயத்துல ஸ்கில்ஸ் அவங்களுக்கு டெவலப் பண்றதும் சரி, எந்த மூவ் கரெக்டா இருக்கும் உனக்கு, உனக்கு எது நல்லா வருது, அது எப்படி நாம டெவலப் பண்றது, இந்த மாதிரியான சில விஷயங்கள், பிளேயர்ஸ் எப்படி டெவலப் பண்றது, அங்க இருக்கிற காம்பினேஷன் எப்படி டெவலப் பண்றது, கோர் டீமை எப்படி நம்ம கண்டக்ட் பண்ணி பில்ட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசிக்கா உதயகுமார் சார் பார்த்துக்க போறாரு. இதுதான் அவரோட ரோல். ஸோ இங்கே வந்து அவங்களோட ரோல் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டது. பட் இங்கே ரெண்டு ரோலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் தான். ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு கெப்பாபிள் இருக்குது, ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான ஒரு பதவி தான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரி, இப்போ நான் டீம் எப்படி பில்ட் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வரேன். முன்னாடியே நாம் ஆசைப்பட்ட ஒன்று, ஒரு தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு கோச் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வந்தாங்கன்னா நிறைய தமிழ்நாடு பிளேயர்ஸ் உள்ள ஆட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். முன்னாடி வந்து K Bhaskaran sir, Edachari Bhaskaran sir அவங்களாம் இருந்த சமயத்தில் வந்து we Ajithkumar, K Prapanchan இவங்கெல்லாம் வந்து இருந்த ஒரு காலகட்டம். நம்ம அஜித்குமாரை ரிலீஸ் பண்ணப்பவே எதுக்கு இது ரிலீஸ் பண்ணுறாங்க, தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில மிஸ்டேக்ஸை பண்ணக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து சாகர் அண்ட் அபிஷேக், சாகில் கூடவே இமோன்ஸ் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் ரீட்டைன் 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 பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த சீசனும் அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த சீசனும் மேக்ஸிமம் அவங்களோட கோரை வந்து ரீட்டைன் பண்ணுறது அளவுக்கு தான் தமிழ் தலைவாஸோட பிளான் இருக்குது. அது இல்லாமல் விஷால் சகால் இப்போ டீம் கூட நிறைய டிராவல் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து ரீட்டைன் ஆகப்படுவார். எனக்கு தெரிஞ்சு அஜின்கியா பவார் கண்டிப்பாக ரிலீஸ் செய்யப்படுவார் அப்படிங்கிறதா என்னோட ஒப்பீனியன். இப்போ ரீசெண்டாக தமிழ் தலைவாஸ் கூட அவர் டிராவலும் பண்ணுறது கிடையாது. ஆல்சோ அஜின்கியா பவார் வெளியே போகிறதுக்கான தகவல் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. சேரான்னா இவரை வந்து அப்ரோச் பண்ண மாட்டார். பட் தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு இது ஒரு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. சேரா அண்ணா ஒரு தமிழ்நாடு பேஸ் பண்ண கிளப்புக்கு கோச்சாக இருக்காரு. இதை விட ஒரு நல்ல மூவ் இல்லை, இதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எந்த ஒரு தமிழ்நாடு பிளேயர்ஸுக்குமே கிடைக்காது. இப்போ ஆல்ரெடி தமிழ் தலைவாஸில் ராம்குமார் எம் அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்காரு.
இவரை கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்கு. தமிழ் ப்ரோ தெரியாதுன்னா நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. தமிழ்நாடுக்காக கபடி ஆடுறவர், தமிழ்நாடு ஸ்டேட் டீமுக்காக ஆடி இருக்காரு. அண்ட் யுவா கபடி சீரிஸை பொறுத்த வரைக்கும் பழனி டஸ்கர்ஸ் டீமுக்காக ஆடி இருக்காரு. ஒரு சூப்பரான பிளேயர் தான். ஸோ அவரை வந்து ஆல்ரெடி ஸ்கவுட் பண்ணி நம்ம சேரா அண்ணா டீம் கூடவே டிராவல் பண்ணவும் வச்சிருக்காரு. டொமஸ்டிக் ஆடுறாங்கல்ல, ஸோ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்க ஒரு சில டோர்னமெண்ட் தமிழ் தலைவாஸ் டீம் ஆடி இருந்தாங்க. அங்கேயுமே நம்ம ராம்குமாரை டீம்ல பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. கோச்சஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட்லையுமே ராம்குமார் இருந்தார். ஸோ அவரை வந்து என்ஐபி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏஜ் இருபத்தி ஒன்று தான் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இவர் இல்லாம மேலும் ஒரு சில தமிழ்நாடு பிளேயர்ஸ் உள்ள டீமுக்குள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கு. ஸோ நான் இதை எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, பல டைம் கமெண்ட்ரிலையும் சரி, தனியாக பேசும்போதும் சரி, சேரா அண்ணா தமிழ்நாடு பிளேயர்ஸை பற்றி அவ்வளோ புகழ்ந்து பேசுவார். தமிழ் தலைவாஸ் டீம்ல தமிழ்நாடு பிளேயர்ஸ் இன்னும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசுவார். இப்போ அவரே கோச்சாக வந்திருக்காரு. அண்டு தமிழ் தலைவா சிஇஓவும் நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிருக்காரு கபடி பிளேயர்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய தமிழ்நாடு பிளேயர்ஸோட நேம் உள்ள இருக்கலாம். ஸ்டார்டிங் செவன்லையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சதீஷ் கண்ணன், மாசானா முத்து மாதிரியான பிளேயர்ஸுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்படலாம். பட் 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 இங்க சேரா அண்ணாவும் மேக்சிமம் ஆஃப் ஸ்டார்டிங் செவனை அப்படியே ரீட்டைன் பண்ணாரு அப்படின்னா அவங்கள ப்ளே பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் ஸ்டார்டிங் செவனை பொறுத்த வரைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், சாகர், சாஹில், இமன்சு, மோஹித், விஷால் செகல், நரேந்தர் கண்டோலா இவங்கெல்லாம் ரீட்டைன் செய்யப்பட்டால் இவங்களே ஆறு பேர் வந்துட்டாங்க. இல்லை அட்லீஸ்ட் அஞ்சு பேராச்சும் வந்துடுவாங்க. இது இல்லாம தான் நீங்க ஒரு தமிழ்நாடு பிளேயரோ ஒரு தமிழ்நாடு ரைடரையோ ப்ளே பண்ண வைக்க முடியும். ஸோ இங்க டீம் காம்பினேஷனையும் சேரா அண்ணா பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. அதனால ஏழு பேரையும் தமிழ்நாடு பிளேயரை போட்டு ஆட வைக்க முடியாது, அஞ்சு தமிழ்நாடு பிளேயர்ஸ் உள்ள போட்டு ஆட வைக்க முடியாது. வாய்ப்பு கிடைக்கணும், அதற்கான காம்பினேஷன் செட் ஆகணும், அங்க அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும், அவர் ப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவரால் கண்டினியூ பண்ண முடியும். நரேந்தர் கண்டோலா மாதிரி நீங்க இடத்த பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எந்த தமிழ்நாடு பிளேயர் எந்த பிளேயரா இருந்தாலும் நீங்க டிராவல் பண்ணலாம். அதை மட்டும் கரெக்டாக பண்ணால் போதும் தமிழ்நாடு பிளேயர்ஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஃபுல்லாக எல்லாரும் உள்ள வந்துட மாட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இதை தவிர வேறு ஏதாச்சும் அப்டேட் வேணுமா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இதுவே புரியலன்னு கேட்டிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், நீங்கள் அங்கே வந்து டிஎம் பண்ணலாம், நான் அங்கேயுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட குற்றம் குறைக்காத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.